Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பைக் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் அதே ப்ராசஸ் அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் கதைகள் எல்லாமே, நாவல்கள், நாடகங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சுஜாதா அவர்கள் எழுதிய சின்ன ரா அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஸோ ஸ்ரீரங்கத்து கதைகள் அப்படிங்கிற ஒரு கதை தொகுப்புல தான் இதெல்லாமே வருது. ஸோ ஸ்ரீரங்கத்தை பேஸ் பண்ணி எழுதியிருக்கக்கூடிய கதைகள்ல இந்த சின்ன ரா அப்படிங்கிற ஒரு சிறுகதையும் ஒண்ணு. ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? கோரத முட்டியில் சாக்கடை சந்துக்கு போகிற வழியில் முனிசிபாலிட்டி தகர கேட்டு போட்டு இருக்குமே, எப்போதும் ஒன்று இரண்டு பன்றிகள் ரோயிங் ரோயிங் என்று திருகு வாலை சுழற்றிக் கொண்டே அலைந்து கொண்டிருக்குமே, அதன் அருகில்தான் சுவர் இருந்தது. அது டிராயிங் வாத்தியார் வீட்டு இந்தண்டை பக்கம் சுவர். ஒரு சதுரடிக்கு ஒரே ஜன்னல் தான் இருக்கும். அதன் வழியாக அற்ப சங்கைக்காக ஒதுக்குபவர்களை அதட்டிக்கொண்டே இருப்பார் வாத்தியார். கொஞ்சம் அயர்ந்தால் நோட்டீஸ் ஒட்டி விடுவார்கள். காட்டா குஸ்தி, தையல் வகுப்பு, சிட்டுக்குருவி லேகியம், தேவாங்கு தைலம் என்று அந்த சுவரில்தான் அது எழுதியிருந்தது. ஜேவி பாலாமணியை டேஷ் கிரான் டேஷ் கிரானில் சின்ன ரா. ஜேவி என்பது நான் தான். பாலாமணிக்கு நான் டியூஷன் சொல்லிக் கொடுக்கிறேன். டென்த் பி பெண். ஒரு முறை கோட்டு, சாதுவான பெண், கண்ணாடி போட்டுக்கொண்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இந்த மாதிரி சுவரில் எழுதுபவனை தண்டிக்க இபிகோ ஏதாவது இருக்க வேண்டும். இதை யார் எழுதினது என்று எனக்கு தெரியும். பாலாமணி என்ன வருத்தப்படுவாள் பாவம். அவளுடைய தாய் தந்தையர் என்ன மாதிரி துடிப்பார்கள். அக்கிரமம். ஒரு பெண் படிப்பில் சோடையாக இருக்கிறாள் என்று டியூஷன் சொல்லி தந்தால் கதை கட்டி விடுவதா? அதுவும் என்னை போல ஒரு சாது கிடையாது. என்னை போய். இது நிச்சயம் சங்கர குருப்பு வேலைதான். எனக்கு தெரியும். குருப்பு மலையாளத்துக்காரனாக இருந்தாலும் ஸ்ரீரங்கத்திலேயே செட்டில் ஆனதால் தமிழ் எழுத படிக்க வரும். பேச்சில் கொஞ்சம்தான் மலையாள வாசனை. எங்கள் பள்ளியில் வீவிங் மாஸ்டர். குருப்புக்கு என் மேல் ரொம்ப கோபம். வொகேஷனல் ட்ரைனிங் என்று வீவிங் வைத்திருந்தார்கள். டென்த் எஃப்பில் கலை என்று ஒரு பெண் இருந்தது. அதற்கு நெசவு சொல்லித் தருகிறேன் என்று தறி அருகில் வைத்து அதன் ரவிக்கை பட்டனை அவிழ்த்து கொண்டிருந்ததை பார்த்து விட்டேன். என்னை பார்த்தும் படவா அந்த கெட்ட காரியத்தை நிறுத்தக்கூட இல்லை. சாமிக்கு என்ன வீவிங் கிளாஸில் ஜோலி என்றான் அவன். பற்றி கொண்டு வந்தது எனக்கு. அந்த பெண் போங்க சார் போங்க சார் என்கிறதே ஒழிய வேறு ஒரு சொரணையும் இல்லை. நேராக போய் ஹெட்மாஸ்டரிடம் சொல்லிவிட்டேன்.
அவர் குரூப்பின் இன்கிரிமெண்டை வெட்டிவிட்டு அந்த வாரத்திலிருந்து பெண்களுக்கு நெசவு கிடையாது என்று சொல்லிவிட்டார். அதிலிருந்து அவனுக்கு என் மேல் ரொம்ப கோபம். மலையாளத்தில் ரொம்ப திட்டினான். பழி வாங்கத்தான் இப்படி சுவரில் எழுதியிருக்கிறான். பாலாமணிக்கு கூட பிறந்த எட்டு பேரில் ஒன்றுதான் தம்பி. மற்றதெல்லாம் குஞ்சும் குழுவானுமான சின்ன பெண்கள், தங்கைகள். அப்பா தாலுகா ஆபீஸில் வேலை. என்ன வேலை தெரியாது. பெண்களுக்கு சரியானபடி சம்பளம் கட்டுவது கிடையாது. பூட்டான், மகாராஷ்டிரா என்று முப்பது நாற்பதுக்கு லாட்டரி டிக்கெட் வாங்குவார். ஜிஞ்சர் அடிப்பார். கழுதை மண்டபத்தில் காசு வைத்து சீட்டாடுவார். பெண்டாட்டியை அடிப்பார் என்று பாலமணி சொல்லியிருக்கிறாள். பெண்களை நிமிர்த்தி விடுவாராம். பிள்ளை ஒன்றுதான் செல்லம், பேரும் செல்வம். நான் டென்த் பி கணக்கு எடுத்துக் கொண்டிருந்த போது பாலாமணி கிளிசலான பாவாடை போட்டுக்கொண்டு தொடை தெரிவதைக் கண்டு வீட்டுக்கு துரத்தி விட்டேன். அழுது கொண்டே போனாள். எனக்கு என்னவோ மாதிரி இருந்தது. வீட்டுக்கு போய் விசாரித்ததில் மாசம் இருபது தேதியானால் சேப்டி பின் வாங்கக்கூட காசு கிடையாதாம். எனக்கு பச்சாதாபமாக இருந்தது. சரி, இந்த பெண்ணை படிப்பில் தேற்றலாம் என்று இலவசமாக டியூஷன் சொல்லிக் கொடுக்க இசைந்தேன். அவளை ஷெட்யூல் வகுப்பில் சேர மனு போட ஏற்பாடு செய்தேன். ஒரு காட்ஃபாதர் போல அந்த பெண்ணை சுவீகரித்துக் கொண்டு இலவசமாக பச்சாதாப எண்ணத்தில் டியூஷன் சொல்லிக் கொடுக்க முற்பட்டேன். அந்த பெண் நன்றாக உருப்போடும். கால் வருஷ பரீட்சையில் நான்காவது ரேங்க் கொண்டு வந்து விட்டேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஒரு நல்ல காரியத்தை துவங்கியதில் திருப்திதான் என்று எண்ணிக்கொண்டிருந்த போது சுவரில் இந்த அசிங்கம். சின்ன ரா. முதலில் சங்கர குருப்பின் வீட்டுக்கு போய் அவனை ஜோட்டால் அடிக்க விரும்பினேன். அவன் வீட்டில் இல்லை, கோட்டைக்கு போயிருக்கிறான் என்று அவன் மனைவி முண்டும் ரவிக்கையுமாக சொன்னாள். சற்று தயக்கத்துடன் பாலாமணியின் வீட்டுக்கு போனேன். கதிர்வேல் சார், இதையெல்லாம் நம்பாதீங்க. ஊரே கொல்லுன்னு போயிடுச்சு, இனி என்ன என்றார் அவர். பாலாமணி திண்ணை ஓரத்தில் சமைந்தவள் போல உட்கார்ந்து கொண்டு விசித்து அழுது கொண்டிருந்தாள். கன்னம் இரண்டு விரல் பதிந்து சிவப்பாக இருந்தது. என்னங்க அடிச்சீங்களா? அடிக்காம பின்ன தோலை உரிக்க வேண்டாம். ஏண்டி தொடகாலி முண்டமே, டியூஷன் சொல்லிக்கிற மூஞ்சியை பாரு. இதா பாருங்க, இங்க பாருங்க, ஒண்ணுமே நடக்கல. இதெல்லாம் அக்கப்போரு. சங்கர குரூப்புன்னு லிவிங் மாஸ்டர் இருக்கான், அவனுக்கு என்ன கண்டா ஆகாது. அதுதான் இந்த புரளி. புரளி இல்லைங்க இது. நான் உங்களை குத்த சொல்ல மாட்டேன். இதுதான் ஏதாவது பண்ணி இருக்கும். பாட புஸ்தகத்தை தவிர எல்லாத்தையும் படிச்சா. இத பாருங்க ஐயா, எங்க ஜாதியை பத்தி உங்களுக்கு தெரியாது, தள்ளி வச்சிருவாங்க. ஏற்கனவே முள்ளம்பாடிக்கு சேதி போயிருச்சு. மாமா ஒருத்தன் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கு பேசி வச்சுட்டு வந்திருக்கேன். இனிமே அவங்க தலை வச்சு படுக்க மாட்டாங்க. மூதேவி கோடாரி காம்பே விட்டன்னா பாரு, முழிக்கிறத பாரு, குரங்கு மாதிரி.
இத பாருங்க, அது ஒண்ணுமே செய்யலீங்க. அது பேர்ல எதுவும் தப்பில்லைங்க. சாதியில சமைஞ்சு உட்காரத்துக்கு முந்தியே கல்யாணம் செஞ்சிடணுங்க. இப்ப என்ன செய்வேன்? இப்ப என்னதான் செய்வேனா? செத்து ஒளிய எங்கேயாவது. தம்பி, உங்களை சொல்லி குத்தம் இல்ல. ஆனா வயசுக்கு வந்த பொண்ணுங்களோட பழகுறப்ப கொஞ்சம் உணர்ச்சிங்களை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டாமா? இப்ப இவ வாழ்க்கையே பாழாயிருச்சே. என்னங்க நீங்களும் நம்புற மாதிரி பேசுறீங்க? ஒண்ணுமே நடக்கலீங்க. இனிமே என்னங்க நடக்கணும்? ஊரே சிரிக்குது. ஒளியன் லால்குடி பேசஞ்சர்ல தலைய கொட. நீ இல்லைன்னு யார் அழுதாங்க? அப்படியெல்லாம் பேசாதீங்க. இத சுவத்துல எழுதின சங்கர் குரூப்பை உங்க முன்னாடி கொண்டாந்து நிறுத்தி குத்தத்தை ஒப்புக்க வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். அது வரைக்கும் பொண்ணை திட்டாதீங்க. இப்போ டேமேஜ் ஆயிருச்சுல்ல, கடிச்ச பழமுன்னு தானே சொல்லுவாங்க. ஐயோ, ஏழு பொட்ட பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு. மறுநாள் காலை பாலாமணியின் வீட்டை அணுகிய போது துணுக்குற்றேன். ஆரவாரமாக இருந்தது. அருகே போய் பார்த்தால் பாலாமணி செத்துருச்சு என்றார்கள். வயிற்றில் அனல் புறப்பட்டது போல உணர்ந்தேன். உள்ளே ஓடினேன். கூடத்தில் பாலாமணியை கிடத்தியிருந்தார்கள். உடம்பு பூராவும் நனைந்திருக்க, ஐயோ என்னாச்சு என்னாச்சு, கிணத்துல விழுந்துருச்சு. அப்பன் துண்டால் வாயை பொத்தி கொண்டு, பாலா பாலா, நான் விளையாட்டுக்கு சொன்னம்மா, இப்படி பண்ணிட்டியே முட்டா பொண்ணே. ஓயா முட்டாளே, நேத்திக்கு நீங்க ஏசுன ஏச்சுக்கு என்று அதட்டினேன். ஐயோ இப்படி செய்யும்னு நினைக்கலையே, போயிருச்சு போயிருச்சு என்றார் அவர். நான் அருகே போய் பாலாவை தொட்டு பார்த்ததில் லேசாக மூச்சு வந்து கொண்டிருப்பது போல் தெரிந்தது. மிகவும் மகிழ்ந்து போய் உடனே ஓடிப்போய் தேர்முட்டி டாக்டரை அழைத்து வந்தேன். அவர் நிறுத்தி உட்கார வைத்து காலை தேய்த்து இன்ஜெக்ஷன் கொடுத்ததில் பாலா கண் திறந்து கொண்டாள். என்னை விட்டுருங்க, நான் என்னை விட்டுருங்க, நான் யாருக்கும் உபயோகம் இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகாது, நான் கலங்கப்பட்டுட்டேன், நான் கலங்கப்பட்டுட்டேன், யாரு என்ன என்று மயக்கமாக என் மேல் சாய்ந்த போது அந்த பெண்ணின் பரிதாப நிலையை பார்த்து எனக்கு ஆவேசம் வந்தது போல, பாலாமணி கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன் உனக்கு, என்னாலதான் உனக்கு இதெல்லாம் நேர்ந்தது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கன்னு கவலைப்படாத என்று சபதம் செய்தேன். கல்யாணத்திற்கு குருப்பு வந்திருந்தான். சாமி கோபிக்க கூடாது, பகவதி மேல ஆணையா சொல்றேன், ஐயப்பன் பேர்ல ஆணையா சொல்றேன், நான் அதை எழுதல, ஜேவியின் பேர்ல எனக்கு கோபம்தான், ஆனா அதை நான் எழுதியதில்லை என்று நெக்குருகினான். எழுதி இருந்தாலும் இப்ப என்ன குருப்பு, உன்னை மன்னிக்க தயார், அதுக்கெல்லாம் இப்ப அர்த்தமே இல்லாம போயிருச்சே என்றேன் நான். கல்யாணம் கொஞ்சம் சீக்கிரம்தான், என்ன செய்வது, நிலைமை அப்படி.
சென்னைக்கு சம்மர் ட்ரைனிங்குக்கு வந்தபோது என் மனைவி பாலாமணி கடிதம் போட்டிருந்தாள். வீட்டில் தங்கைமார்களிலிருந்து ஆரம்பித்து ரங்கசாமியின் கன்றுக்குட்டி வரை சௌக்கியம் என்று எழுதியிருந்தாள். அப்பா பாவம், இத்தனை பெண்களுக்கு எப்படித்தான் கல்யாணம் பண்ணி முடிக்கப் போகிறாரோ என்று கவலைப்பட்டு எழுதியிருந்தாள். லேடி டாக்டர் ஊர்ஜிதம் பண்ணிவிட்டாளாம். ரொம்ப சந்தோஷமாம். அப்புறம் செல்வம் இப்போதெல்லாம் தினமும் படிக்கிறான் என்று முடித்திருந்தாள். படிக்கிறான் சின்ன ரா. இப்போது அவள் கையெழுத்தை உன்னிப்பாக பார்த்தேன். எனக்குள் ஒரு சந்தேகம் தோன்றியது. ஒருவேளை ச்ச இருக்காது. சுஜாதாஎழுதியசின்னராசிறுகதை முற்றும். இக்கதை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. நன்றி.